தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
GST வரி குறைப்பால் அரசுக்கு குறைந்தபட்சம் 3700 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படும் என்று SBI வங்கியின் ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் GST கவுன்சிலின் 56வது கூட்டம் நடந்தது. அதில் GST மறுசீரமைப்பு நடவடிக்கைக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. அதன்படி GSTயில் ஏற்கனவே இருந்த 12%, 28% ஆகிய இரண்டு GST அடுக்குகள் நீக்கப்பட்டன. இப்போது 5%, 18% என இரண்டு அடுக்குகள் மட்டுமே இருக்கின்றன. சிகரெட் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள், ஆடம்பர பொருட்களுக்கு 40% சிறப்பு வரி வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் பல பொருட்களின் விலை குறையும். இந்நிலையில் GST சீர்திருத்தத்தால் அரசுக்கு எத்தகைய இழப்பு ஏற்படும் என்பது குறித்து SBI அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் GST வரி விகிதங்களை குறைப்பதால் அரசுக்கு குறைந்தபட்சம் 3700 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படும். வரி குறைவால் நுகர்வு அதிகரிக்கும் என்பதால் வரி இழப்பு 3700 கோடி ரூபாயாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது நிதி பற்றாக்குறையில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. 2017இல் GST அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதன் சராசரி வரி விகிதம் 14.4% இருந்தது. இப்போது அது 9.5% குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் 295 அத்தியாவசிய பொருட்களின் GST வரி விகிதம் 12% இருந்து 5% அல்லது 0% குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் எனப்படும் நுகர்வோர் விலை குறியீட்டு பணவீக்கம் குறையும். இந்த வரி விகித மாற்றம் வங்கித் துறையில் நேர்மறையான தாக்கத்தையே ஏற்படுத்தும் என SBI தெரிவித்துள்ளது. GST council கூட்டத்திற்கு பிறகு நடந்த செய்தியாளர் சந்திப்பில் 48,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும் என மத்திய அரசு கூறியிருந்த நிலையில் இழப்பு குறைவாகவே இருக்கும் என SBI கூறியிருப்பது கவனம் பெற்றுள்ளது.